இருக்கு. கூட்டணி எப்படி வ- வலுவா இருக்கு?
மிக சிறப்பான ஒரு கூட்டணி, மிக வலிமையான கூட்டணி. திமுக இன்னைக்கு பாத்தீங்கன்னா திமுக தலைவர்கள் தினம்தோறும் அவர்கள் வந்து இன்னைக்கு பிஜேபி அதிமுக இந்த கூட்டணியை பத்தி தான் அவங்க இன்னைக்கு பேசிக்கிறாங்க. ஏன்னா மிக வலிமையான கூட்டணி, இது மக்கள் எதிர்பார்த்த ஒரு கூட்டணி. அது அமைந்திருக்க காரணத்தினால இன்னைக்கு வந்து அவங்களுக்கு மிக ஒரு ஒரு அச்சத்துடன் அனைத்து எல்லாருமே, முதலமைச்சர் ஸ்டாலின் முதல் கொண்டு சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் முதல் கொண்டு அனைவரும் கூட தினம்தோறும், அதாவது அசம்பிளியில கூட இதை பத்தி பேசுற அளவுக்கு வந்து வந்திருக்கிறாங்க. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் பூத் அளவுல இன்னைக்கு பிஜேபி வலுப்படுத்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் ஒரு ஒரு இடத்துக்கு வந்து போய் அங்க வந்து இந்த இடம், இந்த இந்த பகுதி தளி பகுதி உங்களுக்கு தெரியும், இங்க தெலுங்கு மக்கள் நிறைய இருக்கக்கூடிய பகுதி. அதனால வந்து இந்த இடத்துக்கு என்ன போய் நீங்க பேசுங்க, இங்க வந்து இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட, தொண்டர்கள் கிட்ட, தலைவர்கள் கிட்ட அடுத்த கட்ட நடு நடவடிக்கையை பத்தி நீங்க வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மாநில தலைமையில இருந்து கட்டளையிட்டார்கள். அதுபடி நான் இன்னைக்கு வந்திருக்கேங்க. அதே போல இன்னைக்கு வந்து இங்க நம்மளுடைய தளி தொகுதியில சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய ஜெயந்தி விழாவும் இன்னைக்கு இங்க நடந்திருக்கு. காலையில ஒரு கோயில் நிகழ்ச்சியும் பங்கேற்றிருக்கோம். ஸோ அதனால இந்த தொகுதியுமே உறுதியாக பாஜக என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும். இந்த தொகுதி தனி தொகுதி.
அதிமுக பாஜக கூட்டணியோட மற்ற எந்தெந்த கட்சியெல்லாம் இணைய வாய்ப்பு இருக்கு?
சரி, இந்த கூட்டணியில யார் இணைவாங்க அப்படின்றதெல்லாம் வந்து தேசிய தலைமை திரு அமித்ஷா அவர்கள், திரு நட்டா அவர்கள் எங்களுடைய தேசிய தலைமை அறிவிப்பார்கள். அது வந்து அதுக்கு ஒரு முறை இருக்கிறது, அது அறிவிப்பார்கள். திமுகவை எதிர்க்கக்கூடிய, திமுகவை வலிமையாக எதிர்க்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஒன்று சேருவார்கள் என்று நான் கருதுகின்றேன்.
பாமக கூட்டணியில் இடம் இருக்கும்.
அதான் சொல்றேன் என்னன்னா, திமுக யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ எல்லாருமே இன்னைக்கு வந்து இடம் பெறுவாங்க. நானே அன்புமணி அண்ணா கிட்ட வந்து ரொம்ப க்ளோஸா இருப்பேன். உறுதியா வந்து எல்லாரும் ஒன்று சேருவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
எத்தனை தொகுதி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு?
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூறு தொகுதியில என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும் சார். சார், இன்னைக்கு நாங்க செய்திருக்கக்கூடிய ஒரு சர்வே, இன்டர்னல் சர்வே, இதை நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்றேன், நூத்தி எண்பத்தி எட்டு தொகுதியில, அதாவது நான் தனியாக என்னுடைய டீமை வச்சு நாங்க பண்ணிருக்கக்கூடிய ஒரு சர்வேல நூத்தி எண்பத்தி எட்டு தொகுதி என்டிஏ கூட்டணி வெற்றி பெறாங்க. ஆந்திர பிரதேஷ்ல இருந்து ஒரு டீம் வந்து அங்க எலெக்ஷன் கண்டக்ட் பண்ண ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து அவங்க வந்து இன்னைக்கு வந்து சொல்றாங்க இந்த அளவுக்கு வந்து நூத்தி எண்பத்தி எட்டு தொகுதி என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்ட்டு. ஸோ இனி போக போக இனி ஒரு வருஷம் இருக்கு. நீ போற போக்கு பார்த்தா அண்ணன் பொன்முடி, அண்ணன் செந்தில் பாலாஜி, துரைமுருகன் அவர்கள், அப்புறம் வந்து எல்லாருமே பாதி பேர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா புழல் சிறையில தான் இருப்பாங்க போல இருக்கு. எலெக்ஷன் நடக்கும் பொழுது அவங்க எலெக்ஷன் நடக்கிறதுக்கே கேண்டிடேட்ஸ் உள்ளதான் போய் தேர்ந்தெடுக்கணும் போல இருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அந்த ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வந்து தமிழகம் இருக்கு. மக்கள் விரோத ஒரு அரசாங்கமாக இது இருக்கிறது. அதனால மக்கள் வந்து இன்னைக்கு வந்து உறுதியாக என்டிஏக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க சார். மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. நாங்க அவங்கள போய் ரீச் பண்ணணும், அதை நாங்க பண்ணிட்டு இருக்கோம். பிஜேபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கக்கூடிய தேர்தலுக்கு முழு தயாராக இருக்கின்றோம். அதாவது எந்த கூட்டணி அமையக்கூடாது என்று தீய சக்தியான திமுக பல கோயில்களில் ஹோமம் அர்ச்சனை செய்தார்களோ, ஆனா அவங்களுடைய எண்ணம் தீய எண்ணம் என்ற காரணத்தினால ஆண்டவன் அதுக்கு செவி சாக்க சாய்க்கவில்லை. அந்த கூட்டணி இப்பொழுது அமைந்திருக்கிறது. அதிமுக பிஜேபி கூட்டணி உறுதியாக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் மிக கடுமையான ஒரு போட்டியை திமுக கூட்டணிக்கு கொடுத்து சுமார் இருநூறு தொகுதிகளில் திமுக கூட்டணி டெபாசிட் இழக்க செய்வோம். அதுக்கான ஒரு முயற்சியில் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அனைவரும் கூட ஒரு ஒரு மாவட்டம், ஒரு தொகுதி, அடுத்தது ஒரு மண்டல் அதாவது ஒன்றியம், அடுத்தது பூத் அளவுக்கு போய் அவர்களுடைய உழைப்ப பூத் அளவுல இன்னைக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேசிய தலைமை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், திரு அமித்ஷா அவர்கள், எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள், சிங்கம் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார்கள். அதனையொட்டி இன்று தளி தொகுதியில், கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி தொகுதியில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய ஜெயந்தி விழா மற்றும் கட்சி நிர்வாகிகளுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையை பற்றி பேசுவதற்காக நான் இங்க வந்திருக்கிறேன். அதனால இந்த தொகுதியுமே உறுதியாக என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும். ஓசூர் கூட்டணி, ஓசூர் தொகுதியும் உறுதியாக என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில இருநூறு தொகுதி என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும். நன்றி.